செய்திகளை நாம பார்க்கிறோம். அப்போ Tamil தரவினுடைய தன்மைகள் வரிசையில தான் போகுது எல்லாமே. ஒன்றை அடுத்து ஒன்று வருகிறது என்று சொன்னாலும் எதெல்லாம் விதிவிலக்காக தமிழிலே ஒப்புக்கொள்ளப்படுகின்றன, இங்கே இருக்கிற அதாவது தாய்மொழியாக பேசுகிற ஒரு பேச்சா ஒரு தாய்மொழி பேச்சாளனால் எந்த எந்த அந்த அட்டரன்சஸ் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்படுகின்றன என்பதை பற்றிய ஒரு தெளிவுதான் Tamil தரவினுடைய தன்மை. அதை நாம் உள்ளடக்கித்தான் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதுபோல ஐஃபனேஷன் என்பது தமிழ்ல மிக முக்கியமான வரிசையில நாம் எழுதிக்கிட்டே போறோம், பக்கம் இடம் கொடுக்கல. கல்வெட்டுகள்லயோ நம்ம பத்திரங்கள்லயோ பார்த்தா எழுதிக்கிட்டே போறாங்க. அங்க கல்லுல இடம் இல்லைன்னா மடிச்சு எழுதுறாங்க. பத்திரங்கள் பார்த்தா தெரியும், அங்க ஒன்றும் நமக்கு எங்க இடைவெளியெல்லாம் கொடுத்து எழுத மாட்டாங்க. அசை சீர் என்பது என்கிற கருத்துலாம் பத்திரங்கள்ல கிடையாது. பக்கம்தான் முக்கியம், அந்த அளவு தான், பக்கத்தோட தாளோட அளவு தான் முக்கியம். எழுதிக்கிட்டே போவாங்க, எங்க இடம் இல்லையோ அங்க நிறுத்தி அடுத்த எழுத்தை இங்க ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லு அசை என்கிற எந்த கருத்துமே கிடையாது. ஆனா நாம் இன்னைக்கு பக்க அமைப்பு என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. நாம் அதில் மொழியை கையாளுறோம், லீனியரா கையாளுறோம், வரிசையா போகுது டேட்டா, Tamil டேட்டா. திடீர்னு பார்த்தா இடம் இல்லைன்னா ஒரு ஐஃபன் போட்டுட்டு இங்க மடிச்சு வைக்கிறோம். அந்த ஐஃபனேஷன் பத்தி விரிவான ஆய்வுகள் தமிழவரோட நான் ரெண்டாயிரத்தி நாலுல சிங்கப்பூர் மாநாட்டில் படிச்சு கட்டுற Tamil ஐஃபனேஷன் பத்தி அசை அடிப்படையில் அப்படி ஒரு க ஒரு கருவியை உருவாக்க முடியும் என்பதை நான் அந்த கட்டுரையில் அசை அடிப்படையே போதும், அதில் விதிவிலக்குகள் ஒரு ரெண்டு மூணு இருக்கு. அப்படி ஒரு டூலை நாம் ஒரு ஒரு மொழி கருவியை இந்த சொற்பிரிப்பானுக்காக நாம் உருவாக்க முடியும் என்பதை நம்ம பேச முடியும். இப்படி Tamil மொழியினுடைய பண்பு என்பது அல்லது உலக மொழிகளை சார்ந்து வரிசை முறை பண்பாக இருந்தாலும் கூட அதுல என்னென்ன சிக்கல்களை எல்லாம் Tamil சார்ந்த ஒரு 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 தரவை கையாளுகிற போது ஒரு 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 கணிப்பொறி வல்லுநன் அல்லது ஒரு ஒரு நிரலாளர் எதை எவற்றையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் கவனத்தில் கொள்ளணும். அதே சமயம் அடுத்த நிலை ஒருவேளை படிநிலை பண்பு. மொழி தரவுகள் வரிசையா போகுது, பார்ப்பதற்கு வரிசையாக போவது போல தெரிந்தாலும் அவைகளுக்கிடையே இருக்கிற உறவு வரிசை முறையை மட்டும் சார்ந்ததல்ல, மாறாக அது படிநிலை அமைப்பை கொண்டதாக இருக்கிறது. சிட்னி லாம்ப்லாம் மிகப்பெரிய மொழியியல் அறிஞர். அவருடைய புதிய தலைமை அலகு, சார் அலகு, இதெல்லாம் நமக்கு புதிய இலக்கண கோட்பாடுகள் சொல்லுகிற செய்திகள். சிட்னி லாம்ப் அப்படிதான், அவர் தான் முதல்ல ரொம்ப அது விரிவாக பேசினார். மொழியினுடைய அமைப்பு பல்வேறு அடுக்குகளை கொண்டது, ஸ்ட்ரக்சர், லேயர் இல்ல மொழி இலக்கணத்தை இப்படி அவங்க அணுகிறது, அதை அணுகிறதுக்கு கணினியில வசதி இருக்கு. எஸ்ஜிஎம்எல் மாதிரி இருக்கிற லாங்குவேஜஸ் ஒரு தரவோட த ஹைரார்கிக்கல் நேச்சரை ரொம்ப சாதாரணமாக அணுகுது. எனவே அதுல நம்ம Tamil மொழி சார்ந்த இந்த தரவை கையாளுவதில் கணினிக்கு ஏதேனும் சிக்கல்கள் வருகிறதா, இல்லை எஸ்ஜிஎம்எல் போதுமா, எஸ்ஜிஎம்எல் மாதிரி இருக்கிற லாங்குவேஜஸ் இப்படி மொழியினுடைய அடுக்கு நிலை பண்புகளை கையாளுவதற்கு உருவாக்கப்பட்டிருக்கிற இது எஸ்ஜிஎம்எல் போன்ற செயற்கையான மொழிகள் கணினி தரவுகளை கையாளுவதில் என்ன சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பதை ஒரு கணினி வல்லுநன் சொல்லணும்.
என்னென்ன சிக்கல்கள் வருது மொழியினுடைய வரிசை அடுக்குமுறை பண்பை கையாளுகிற போது, இதை பத்தியெல்லாம் வெளிப்படையா எதுவும் முன்னாடி வச்சு வெளி முன்னாடி வச்சுன்னா ஒருவேளை ஒரு ரெண்டு பேருக்கு இடையில நடந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு வணிக குழுமத்துல இந்த உரையாடல் நடந்திருக்கலாம். வெளிப்படையா தமிழில் இந்த இந்த சிக்கல்கள் இருக்கிறது, Tamil தரவினுடைய தன்மை இது, அதை கணிப்படுத்துகிற போது நிகழ்கிற வருகிற சிக்கல்கள் இது என்பதை வெளிப்படையாக ஒரு ஒரு மேடையில் வைத்து விவாதித்ததாக அல்லது ஒரு புத்தகத்தை வெளிவந்து விவாதித்ததாக இதுவரை வரலாறு இல்லை. இது பற்றிய வெளிப்படையான விவாதங்கள் விட அப்பதான் நாம Tamil தரவினுடைய அத்தனை தன்மைகளையும் பத்தி நாம கவலைப்படாம அதை வந்து ஒரு ஒரு கணிப்படுத்துவதற்கான அந்த முயற்சியில நாம் எளிமையாக எல்லோரும் இணைந்து செல்ல முடியும். அடுத்து இந்த படிநிலை பண்புகள்ல இப்ப சாதாரண ஒரு அகராதி எடுத்தா கூட, அகராதியில் அறிஞர் நம்ம ஐயா நம்முடைய தலைவர் அவர்கள் அகராதியில நான் பார்த்தா அதுவும் வரிசையில் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா என்ன இருக்கு, முதல் வார்த்தை ஹெட்வேர்ட், அடுத்தது அது என்ன கிராமட்டிக்கல் கேட்டகரி, அப்புறம் அதில் எப்படி அதை உச்சரிக்கணும், இதெல்லாம் வரிசையில இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ஒரு வரிசையில் இருக்கு. அதுக்கான சைட்டேஷன்ஸ் அகராதியில பார்க்கறதுக்கு ஒரு சொல் இருக்கு, அதுக்கு ஒரு நாலஞ்சு விளக்கங்கள் இருக்கு. ஆனால் உண்மையிலே அகராதியில இருக்கிற ஒரு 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 சொல் ஒரு சொல் ஒரு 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 ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு ஒரு என்ட்ரி, ஒரு பதிவு என்பது வரிசையில் இல்லை, அது ஹைரார்கிக்கலா தான் இருக்கு. ஹெட்வேர்ட் சாதாரணமாக தெரிஞ்சா நமக்கு உடனே மீனிங் இல்லை, என்ன கிராமட்டிக்கல் கேட்டகரி, அதுக்கான சைட்டேஷன்ஸ், அதுக்கான அந்த ப்ரொனவுன்சியேஷன், ஒரு இன்டர்நேஷ்னல் ஐபிஹெச்ஆ கேரக்டர்ல அது எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதற்கான அந்த ஒலிப்பு முறை, எல்லா செய்திகளும் இருக்கிறது. அதே மாதிரி சாதாரண இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு நான் தரேன். அது இந்த படத்தை நீங்க பார்க்கலாம், தமிழ்ல துணை வினைகள் எப்படி வருது அப்படிங்கிறது. இந்த படத்தை விட இன்னொரு இதை கூட பார்க்கலாம். தமிழ்ல மொத்தம் இருக்கிற துணை வினைகள், இது என்னுடைய ஆய்வுல ஒரு பகுதி. தமிழ்ல வருகிற துணை வினைகள் முப்பத்தி ரெண்டு, அல்லது நீங்க விரும்பி சேர்த்தா கூட இன்னொரு ஒன்று ரெண்டு சேர்க்கலாம், அதுக்கு மேல சேர்க்க முடியாது. தமிழ்ல வருகிற முப்பத்தி ரெண்டு துணை வினைகளும் இப்படிதான் வரும். முதல் ஸ்லாட்ல இப்ப படித்து விடு, படித்து பார்த்து விடு, படித்து பார்த்து விட வேண்டும். அதை பெருசாக்கலாம், இன்னும் படித்து பார்த்து விட வேண்டுமா, படித்து பார்த்து விட மட்டும்தானா, பெருசாக்கலாம். இப்ப சாதாரண துணை வினைகள் மட்டும் எடுத்தா முப்பத்தி ரெண்டு துணை வினைகள் தமிழ. முதல் ஸ்லாட்ல எல்லா துணை வினைகளும் வரும்.
ரெண்டாவது ஸ்லாட்லையும் எல்லா துணை வினைகளும் வரும். முதன்மை வினை சார், முதன்மை வினை முதல்ல இருக்கிற முதன்மை வினைகள் முதல் ஸ்லாட்ல வருது. துணை வினைகள் எல்லாமும் அடுத்த ரெண்டாவது ஸ்லாட்ல வரும். மூணாவது ஸ்லாட்ல அந்த விடு, கொண்டிரு, இரு, படு, பெரு மாதிரி தான் வரும். நாலாவது ஸ்லாட்ல வேண்டு, கூடு, முடி மாதிரி சொல்லி இருக்கிற வினைகள் தான், துணை வினைகள் தான் வரும். இப்ப இந்த உறவு பாருங்க, அதுல வரிசையில போகல அந்த உறவு. ஒன்னும் ரெண்டும் இணையுது, ஒன்னும் மூணு இணையுது, ஒன்னும் நாலும் இணையுது. எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டு தர முடியும். படிக்க படிக்க வேண்டும், படித்து விட வேண்டும், படித்து பார்த்து விட வேண்டும், மாறி மாறி. எனவே ஒரு ஒரு மொழியோட அமைப்பு, ஒரு Tamil தரவினுடைய தன்மை என்பது ஏதோ வரிசையா போகல, அவைகளுக்கிடையே பல்வேறு வகையான உறவுகள் இருக்கின்றன, அடுக்குமுறைவை கொண்டிருக்கின்றன. அந்த செய்தி கணினி கணினியை கணினி வழி Tamil தரவுகளை கையாளுகிற அறிஞருக்கு சரியாக சொல்லப்பட வேண்டும், அல்லது இவைகளெல்லாம் சரியாக வரையறுத்து சொல்லப்பட வேண்டும். அவர்களே அவருக்கு இருக்கிறதெல்லாம் அவர் தேட சொல்ல முடியாது. எனவே நாம் இப்போது இருக்கிற நிலைமையில கணினி Tamil என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்னு சொன்னா அதுக்கு அதிகமாக பங்களிப்பு செய்ய வேண்டியவர்கள் கணினி அறிஞர்கள் இல்லை, மொழியியல் அறிஞர்கள். ஏன்னா இப்ப நான் சொல்ற இந்த பண்புகளை பற்றியெல்லாம் இதையெல்லாம் கையாளுவதற்கு கணினி தயாராக இருக்கிறது. அதை செயல்படுத்துறதுக்கான கணினி அறிஞர்களை என்னால் ஒரு லட்சம் பேரை கண்டுபிடிக்க முடியும் தமிழ்நாட்டில் மட்டும் சாதாரணமா. ஆனால் இதற்கு தகவல் தரக்கூடிய மொழியியலாளர்களை ஒரு நாலஞ்சு பேரை தான் தேடி தர முடியும். அவ்வளவு பெரிய பணிகள் இருக்குது நமக்கு. எனவே Tamil தரவுகளை கணிப்படுத்துவதற்கு வசதியாக மீண்டும் அதையெல்லாம் மிகவும் வெளிப்படையாக விரிவாக பலரை கொண்டு ஆராய்ந்து அதை வெளிப்படையாக ஒரு ஒரு மேடையில் வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அப்பதான் யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். ஒருவேளை அதை நோக்கி சில அமைப்புகள் எல்லாம், சில அதுக்கான ஆய்வு மன்றங்கள் எல்லாம் ஒருவேளை இந்த மாநாட்டினுடைய விளைவாக தோன்றதற்கான வாய்ப்பு இருக்கிற சூழலை தான் நான் இதை பத்தி பேசுறேன். அதே மாதிரி அடுத்த பண்பு பன்முக பண்பு என்பது. இப்போ எடுத்துக்காட்டா நம்ம ஒரு சொல் இருக்கு, ஒரு ஒரு மொழி தரவு தான் ஒரு சொல்லுங்கிறது. ஒரு இடத்துல அது நம்ம ஒரு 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 வாக்கியம் இருக்குன்னா முதல்ல இருக்கிற பையன் மாணவன் வகுப்புக்கு செல்லுகிறான். இப்போ மாணவன் என்கிற சொல் வந்து பெயர் சொல்லு சொல்லுவோம். அது பெயர் சொல் மட்டும் இல்லை, அது வாக்கியத்தில் அது எழுவாய். கேட்டகரி ஒன்று தான், என்ட்ரி ஒன்று தான். ஆனால் அதை ஒரு சொல் நிலையில பார்த்து எழுத்து நிலையில பாருங்க, அதை வேறு வகையை நம்ம பகுக்கலாம். அசை நிலையில அதையே பகுங்க. ஒரு சொல் நிலையில மாணவன் என்கிற சொல்ல ஒரு பெயர் சொல்லு நம்ம அடையாளப்படுத்துவோம், லேபிள் பண்ணுவோம். அதுக்கு மேல